கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் அந்த கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சகல யோகங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கை என்பது பெருங்கடலில் பயணிப்பது போன்று. அப்படி பயணிக்கும் பொழுது புயல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் கிரகங்களால் மட்டுமே. உங்கள் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்கள் வெற்றி தோல்விகளை சரியாக கணித்து சொல்வதில் ஜோதிடர்கள் சரியாக கணிக்க வேண்டும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆக இப்ப இந்த வார பலன்கள் ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை இது வார பலன்கள். அதே நேரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏற்படுகின்ற இந்த வார பலன்களை, உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் என்ன சந்தோஷம் ஏற்பட போகிறது, என்னென்ன நடக்க போகுது, உங்க தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன கடன்கள் நிவர்த்தியாக போகுது, திருமணம் நடக்க போகுதா, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதா, சொத்து சுகங்கள் வாங்க போறீங்களா, உங்க அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, சொந்தமா தொழில் தொடங்கலாமா, ஒரு முக்கியமான பெரிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த ஆவணியில தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குமா, ஒரு முக்கியமான காரியம் பொருளாதாரத்தை எனக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆவணியில சரியாகுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வார பலன்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இனி நடக்க போறது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, இனி நடக்க போறது என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பொது பலன், பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அது உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி ஓடும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க தெளிவா. உலகத்துல இப்படி ஓரளவுக்கு எங்கேயுமே நான் கேட்டதுல எல்லாருக்கும் பெருமையை பத்து நூறு பேருக்கு நீங்க பெருமையா சொல்லணும், நல்லா சொன்னாரு போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ எல்லா ராசிகளுக்கும் இந்த வார பலன்களை சிறப்பாக பார்க்கலாம். வார பலன்கள் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான வார பலன்கள் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை. மிதுன ராசி நேயர்களே, முதலில் உங்கள் ராசியில் குரு சுக்கிரன் இரண்டு செல்வ கிரகங்கள், இரண்டு செல்வ களஞ்சியங்கள் உங்கள் ராசியில் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம். ஏழு பத்துக்குரியவனும், அதாவது ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடம் வலுத்தாலும் பத்தாம் இடம் வலுத்தாலும் ஐந்தாம் இடம் வலுத்தாலும் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம். அப்ப ஐந்தாம் இடம் சுக்கிரன், அது உங்க ராசியில. அஞ்சாம் இடம் வந்து திடீர் யோகம், லாட்டரி யோகம், புதையல் யோகம். ஏன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துக்குரிய புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார், புதையல் யோகம். அது உண்மையிலே புதையல் இருக்கான செய்த வியாபார உத்தியோகம், அதாவது திடீர்னு உத்தியோகம், பெரிய உத்தியோகம் கிடைச்சி ஏகப்பட்ட சம்பளம், நல்ல சம்பளம், அப்ப அது ஒரு புதையல். செய்கின்ற தொழில பயங்கரமா ஒரு பேங்க், ஒரு மக்கள் வெள்ளம் அந்த உங்க வியாபாரத்துல குமிஞ்சு பாசு பணம் வியாபாரத்தை அள்ளி கொடுக்கறது, அது ஒரு யோகம். அது இதெல்லாம் புதையல் எடுத்தா தான் புதையல் யோகம் கிடையாது. புதையல் போன்ற வியாபாரத்தை சம்பாதிக்கக்கூடியது, காசு பணம் கொட்டக்கூடிய யோகம். இது நிச்சயமாக உண்டு மிதுன ராசி. ஏன்னா இரண்டு செல்வ கலைஞர்களே உங்க இடத்துல செல்வங்களை, பொன் பொருள் செல்வங்கள் பணம் கொட்டக்கூடிய யோகத்தை தரக்கூடிய இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் குரு, ரெண்டு உங்க இடத்துல. அடுத்தது ஆவணி அஞ்சுல சுக்கிரன் எங்க வந்துறாரு? உங்க அதாவது பணபரஸ்தானத்துக்கு வந்துறாரு. பணபரஸ்தானத்துல ஏற்கனவே புதன் இருக்கார். நான்காம் அதிபதி புதையல் யோகத்தை தரக்கூடிய புதன் இருக்கார். புதையல் யோகத்தை தரக்கூடிய புதன் நான்காம் அதிபதியாகி உங்க ராசிக்கு அதிபதியாகி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப ஆவணி அஞ்சுல சுக்கிரன் அங்க போய் சேர்ந்துறார். அப்ப திடீர் லாட்டரியில பணம் விழுகும்.
எங்க லாட்டரிக்கு அந்த லாட்டரி வாங்க, நிச்சயம் பணம் வா, பணம் கொட்டும், கோடி கோடியாக கொட்டும். லாட்டரி யோகம், புதையல் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பதவி யோகம் நிச்சயமாக உண்டு. பூர்வீக சொத்துக்கள், வாகன யோகம், உயர்ந்த சொகுசு வாகனங்கள், சொகுசு வாகனத்தில் குடும்பத்தில் ஒரு குடும்ப குடும்ப மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய யோகம். அதாவது பணபரஸ்தானம் அப்படின்னா ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று, இது பணபரஸ்தானம். அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பணத்தை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனும் புதையல் யோகத்தை தரக்கூடிய புதனும் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஒருத்தர் ப படிச்சிருப்பாங்க, மிகப்பெரிய பதவி, அந்த பதவியில எடுத்த உடனே சம்பளம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், அப்படிப்பட்ட பதவி நிச்சயமா கிடைக்கும். கற்ற கல்வினா உயர் பதவி, பதவியினால் புதையல் போன்ற பணம் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் புதன் சுக்கிரன். வாக்குன்னா கற்ற கல்வினால் உத்தியோகம் வருமானம் கிடைக்கும். பணவரஸ்தானம் இல்லையா? அப்ப கல்வி, புதன் கல்விக்குரியவர். அப்புறம் வருமானம் பெறக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கார், புதையல் தரக்கூடிய உட்கார்ந்துருக்காரு. அப்ப புதையலை போன்ற வருமானம், பதவியால் செல்வம். புரிஞ்சுட்டீங்களா? அப்படிப்பட்ட யோகம். சரி, அடுத்து மூன்றாம் இடம். அதாவது மூன்றாம் இடத்துல ஒரு சூரியன் ஆட்சி பெற்றால், மூன்றாம் இடத்துல ஒரு சூரியன் ஆட்சி பெற்றால், நல்லா கவனிங்க. இப்போ உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து சனி பகவான் வந்து பாவிதான். ஆனா அவர் இருக்கக்கூடிய என்ன என்ன பாக்கியஸ்தானம். இப்போ மூணாம் இடத்துக்கு நேர எதிர்ப்புறம் இருக்கக்கூடியது பாக்கியஸ்தானம். மூணு ஒன்பதுக்குரியவர் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலே உங்களை மாதிரி யோகத்தை அணிவிக்கக்கூடிய யாருமே கிடையாது. மூன்றாம் இடம் சாதாரண இடம் இல்லை. அப்படியே செல்வங்கள், வம்சத்தை விருத்தி செய்யக்கூடிய செல்வங்கள் சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப தைரியமா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம், எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி. மூன்றாம் இடம் ஆட்சி, ஒன்பதாம் இடம் ஆட்சி, ஒன்றுக்கொன்று தொடர்பு. ஒரு மூன்றாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று பார்க்கும் பொழுது மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று பார், அதை மாதிரி ஒரு சிறந்த தனயோகம், பதவி யோகம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட யோகம். புகழ், பேர் புகழ். ஏன்னா ஒளி கிரகம் சூரியன் மூன்றாம் இடத்தில் ஒளி கிரகம். உங்களை பேரும் புகழும். நீங்க எந்த தொழில் செய்தாலும் உங்க தொழில் பிரபலமாகும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அற்புதமா இருக்கு.
ஏதோ வாய்க்கு வந்தது சொல்ல, உங்க வாழ்க்கையில் நடக்க போறத சொல்றேன். புரிஞ்சுட்டீங்களா? இந்த அமைப்பு ஒரு சிறப்பான அமைப்பு, அற்புதமான அமைப்பு. சரி, புரிஞ்சுட்டீங்களா? இப்ப அடுத்து வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கு நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதினோராம் அதிபதி நான்காம் இடத்துல. அப்போ கோர்ட்டு கேஸ், பூமி சம்பந்தப்பட்டது, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, இந்த கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு வெற்றி, வெற்றி. ஒரு குடுக்கல் வாங்கல், பொருளாதார பிரச்சனைகள், ஒரு கூட்டு பிரச்சனைகள், கூட்டு தொழில்கள், அதில் ஏதாவது பிரச்சனைகள், அதற்குரியதான் வெற்றி. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வெற்றி, சொத்து சம்பந்தப்பட்ட இடத்துல வெற்றி. ஆக இடம் மாற்றம், பதவி உயர்வு நிச்சயமாக ஏற்படும். முக்கியமாக நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். பிரிந்தவர் ஒன்று கூடுவார்கள். மிதுன ராசியில் ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனைகள் தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாகும். பிரிந்தவர் ஒருவருக்கு ஒருவர் ஒரு மனக்கசப்போடு இருந்தவர்களாம் ஒன்று கூடி சிறந்த வாழ்க்கை. பிரிந்தவர் ஒன்று கூடுவார். ஒருவருக்கு மனக்கசப்புடன் இருந்தவர்கள் இணைந்து பிரிய முடியாத இணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான குரு சுக்கிரன் இணைப்பு, அற்புதமான இணைப்பு, சிறப்பா இருக்கு. இந்த வாரம் அற்புதமான யோகம். அது வந்து பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். ஒரு முக்கியமான விஷயங்கள் இது நடக்குமா, இதை செய்யலாமா அப்படின்னு நீங்க ஏதாவது கேட்கணும் அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு தசா புத்திகள் நடக்கும். நீங்க நினைச்ச காரியத்தை இப்ப நடத்துமா அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். அடுத்த மாசங்க, அடுத்த வாரங்க ஒன்று நினைச்சிருக்க ஒரு காரியத்துக்கு, இது உங்க தனிப்பட்ட ஜாதகம், இது பொது பலன். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல உங்களுக்குன்னு ஒரு தசாபத்தி, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து ஆண்டவன் எழுதியிருக்கார், பிரம்மன் எழுதியிருக்கார். பிரம்மனால் எழுதப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு டைம், அருமையான ஒரு டைம் ஒதுக்கும். உங்க ஃபேமிலியோட உட்காருங்க, மனைவி மக்களோட உட்காருங்க, அவங்களும் சந்தோஷப்படட்டும், நீங்களும் சந்தோஷப்படுங்க. உங்க திருப்தியா கேளுங்க, சரிங்களா? நீங்க அனுப்பின காப்பி உங்கள்கிட்டையும் இருக்கணும், என்கிட்டையும் இருக்கும். பலன் சொல்லும்போது நீங்களும் கையில் வச்சுக்கணும், என்கிட்டையும் கையில் வச்சுக்கணும். ஒவ்வொன்றா சொல்றேன், விளக்கமா சொல்றேன். உடனுக்குடனே சந்தேகத்தை கேளுங்க, சரிங்களா? உடனுக்குடனே சந்தேகம் திருப்தியா கேளுங்க.
அதிருப்தி ஆகக்கூடாது, என்னத்த சொன்னாருன்ற வேதனை வரக்கூடாது. சொன்னது நடக்கும், நடக்கும், நடந்த யாகும், சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இதுதான் என்னுடைய முக்கியமான சொல்லக்கூடிய உறுதியான உத்தரவாதம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா. நன்றி, வணக்கம்.